RK நகர்ல கொத்து கொத்தா தினகரன் கோஷி பணப்பட்டுவாடா புகார்ல சிக்கினாலும் அசர்றதே இல்ல. ஒரு ஓட்டுக்கு 4000 கொடுத்து தினகரனோட தொப்பி சின்னத்துக்கு வாக்களிக்க சொல்லும் புதிய வீடியோ ஒண்ணு வெளியாகி பரபரப்பா ஏற்படுத்தியிருக்கு. RK நகர்ல பணத்தை பட்டுவாடா செய்யறதுக்காக ஒவ்வொரு நாளும் புது புது யுத்திகளை கடைபிடிக்கிறாங்க பேரா தினகரன் கோஷ்டி. ஆன்லைன் ஷாப்பிங், மளிகை பில் கட்டுறது, ஓடும் பஸ்ல இருந்து பணப்பட்டுவாடான்னு புது புது ரகங்களை இறக்கிட்டு இருக்காங்க தினகரன் கோஷ்டி. அதே நேரத்துல ஐயோ நாங்க பணம் கொடுக்கல, தொப்பி வேஷம் போட்டு யாரோ பணம் கொடுக்கறாங்கன்னு பச்சை பொய்ய அவிழ்த்து விட்டு உத்தமராசா மாதிரி வேஷம் போடுறாரு தினகரன். நாள்தோறும் தினகரன் கோஷியை சேர்ந்த யாராவது ஒருத்தர் பணப்பட்டுவாடா புகார்ல கைதாயிட்டே தான் இருக்காங்க. தற்போது RK நகர்ல தொப்பி சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லி பணம் கொடுக்கும் புதிய வீடியோ ஒண்ணு வெளியாகி பரபரப்பை கிளப்பியிருக்கு. அதுல கையில 2000 ரூபாய் கட்டுகளை ஒருத்தர் வச்சிருக்காரு. வாக்காளர் பட்டியல்ல வச்சு பேரை வாசிச்சபடியே ஒரு நபருக்கு 2000 ரூபாய் நோட்டுகள் ரெண்ட திணிச்சு தொப்பி சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்றாரு. அதுவும் குடியிருப்பு கேட்ட மூட சொல்லிட்டு தான் இந்த பர்ச்சேசிங்கே நடக்குது. RK நகர் தொகுதி மக்கள் கொடுத்து வச்சவங்க தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.